உற்றார் யார் உளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றால துறை கூத்தனல்லால் நம குற்றார் யாருளரோ. நம்ம தேடிய செல்வம், அதுக்கப்புறம் நம்மளுக்கு சுற்றி இருக்கிற உறவினர்கள், நண்பர்கள், அதுக்கப்புறம் நம்ம பெற்ற உடல் பலம், கற்ற கல்வி எதுவுமே வந்து செத்து போகும்போது கூட வரப்போகிறது இல்லை. அதனால தான் உற்றார் யார் உளரோ உயிர் கொண்டு போகும்பொழுது குற்றாலத்துறை கூத்தனல்லால் நம்ம குற்றார் யார் உளரோன்னு அப்பர் பாடினார். அந்த காது எதுக்கு கொடுத்துருக்கா அப்படின்னாக்கா வேண்டாத விஷயத்தை கேட்கறதுக்கு இல்லை. செவிகால் கேன் மின்களோ சிவன் எம்மீரை செம்பழல எரிபோல் மேனி பிராந்திரம் எப்போதும் செவிகால் கே மின்களோ. கேட்கறது பகவானுடைய புகழ கேளு, சிவபெருமானுடைய பிரபாவத்தை கேளு, ஈஸ்வரனுடைய பிரபாவத்தை கேளுங்கிறார். வாயே வாழ்த்து கண்டாய். அவனை கோளாறு சொல்றது, இவனை கோளாறு சொல்றது, கெட்ட வார்த்தைகளை பேசுறது, அவங்களமா எதையாவது வந்து பார்த்து அதை அதில் ஒரு ருச்சி ஏற்பட்டு பேசுறது, அதெல்லாமே விட்டுட்டு மங்களமான சிவனை பாடு. வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரிவோர்த்து பேய்வாழ் காட்டக தாடும் பிராந்தனை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய். யாரை நினைக்கணும்? லவ்வரை நினச்சிக்கிறது, தேவையில்லாமல் வந்து காமத்தை பற்றி நினச்சிக்கிறது, கேளிக்கைகளை பற்றி நினச்சிக்கிறது, வாழற கொஞ்ச நாளாக வீணுக்கு தள்ளி வாழ்நாளை வீணுக்கு கழித்து என்ன பண்ணுறோம், திருட்டில் கொடுத்து அப்படின்லாம் சொன்னாங்க இல்லையா? அந்த மாதிரி நெஞ்சில் வந்து படபடன்னு பணத்தை பற்றியே நினச்சிட்டு இருக்கிறது, இங்கே போட்டிருக்கோமே, அங்கே போட்டிருக்கோமே, இங்கே சேர்த்து வச்சிருக்கோமே, அதெல்லாம் கிடையாது. நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலைமங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். அப்புறம் கண்கால் கான் மின்களோ, பார்க்கறதுக்கு ஈஸ்வரனோட ஸ்வரூபம் இருக்கு. அதை விட்டுட்டு வந்து போய் 3 மணி நேரம் ஏதோ தனி தெரியாத கேளிக்கைகளில் போயும் சினிமா டிராமான்னு போய் கேளிக்கைகளில் மனசை ஈடுபடுத்துறதை விட கண்கால் கான் மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை எந்தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கான் கா மின்களோ. அதனாலதான் ஆழ்வார் சொன்னார், நின் அரவணை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே அப்படின்னு. அதனால அதுல வந்து நமக்கு வந்து ஒரு ருச்சி வந்துச்சுன்னா வேற எதையும் நம்ம வந்து பார்க்க மாட்டோம். அதுக்கப்புறம் போய் கண்டவன் காலெல்லாம் உழுந்து காலை பிடிக்கிறது எதுக்கு அப்படின்னா ஈஸ்வரனோட காலை பிடிக்கிறது. அதனால தான் தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். அந்த மாதிரி போய் நம்ம ஈஸ்வரனை போய் வணங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வேற யார்ட்டையும் போய் நம்ம உலகத்தவர்களை போய் வந்து வணங்கிட்டு இருக்கிறதுக்கான அவசியமே ஏற்படாமல் ஈஸ்வரன் வந்து நமக்கு வந்து வீடு பேரு சோறு எல்லாமே கொடுக்குறார். அதனால தான் வந்து இந்த மாதிரிலாம் இருமாந்து இருப்பெண்களோ, நீங்கள் வந்து இதை பண்ணிட்டா சிவகணமாக போய் நீங்கள் வந்து இம்மை மறுமையில் இருமாந்து இருப்பெண்களோ ஈசன் பல்கண தென்னப்பட்டு சிவகணங்களில் ஒருத்தரா ஆயிடலாங்கிறார். சிறுமானேந்தி தன் சேவடி கீழ் சென்றங்கிருமா திருப்பெண்களோ. சாரூபியம் சாயுஜ்யம், அதாவது சிவபெருமானோட லோகத்திலே இருக்கிறது. அதுக்கப்புறம் சிவபெருமானோட ரூபத்தை அடையிறது சாயுஜ்யம்ங்கிறது கடைசியாக சரணாகதியாகி அவனாவே ஒன்றாக கிடக்கிறது. இத்தனை சிவகதியையும் கொடுக்கறது வந்து இந்த சிவநாமம் அப்படின்னு இந்த அழகான இதில் சொல்கிறார். திரு அங்கமாலைன்னு இதுக்கு பேர். என்னாக்க இந்த கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் மூலமாக பகவானை வாயால் பாடு, மனசால நினை, கண்ணால் பாரு, செவியால் கேளு, உடம்பால கோவிலுக்கு போ, தலையால் வணங்குன்னு சொல்கிறதுனால இது அங்கங்களை பற்றி சொல்கிறதுனால திரு அங்கமாலை அப்படின்னு அப்பர் சுவாமிகள் சொன்னது புகழ் பெற்றது. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.